Hello, welcome to Revas Arts. இப்போ ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு ஜிப்சமும் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து சிலிக்கான் மோல்டில் போர் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து வாத்து மாதிரி, இன்னொன்று வந்து பென் ஹோல்டர் செய்கிறதுக்கான மோல்டு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Revas arts லோகோக்கு கீழே இதோட ஃபுல் வீடியோவோட லிங்க்கை நான் டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஜிப்சம் செட்டான பிறகு சிலிக்கான் மோல்டுலேருந்து நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வாத்து மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இதில் வந்துட்டு இதோட வாய்க்கு மட்டும் கோல்டன் கலரில் மெட்டாலிக் பெயிண்ட்டும், இந்த வாத்தோட கழுத்தில் ஒரு போ மாதிரியான ஷேப் இருந்துச்சு, அதுக்கு ரெட் கலரும் கலர் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்த கிராஃப்டில் எல்லோ கலர், பிளாக் கலர் இந்த மாதிரியான அக்ரலிக் பெயிண்ட் எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் எடுத்து இன்னொரு ப்ரெஷ்ஷால் டேப் பண்ணி நான் இந்த டிசைன் பண்ணியிருக்கேன். ஜிப்சம் white cement யூஸ் பண்ணி கிராஃப்ட் பண்ணுறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.